சொன்னால் நம்மளே சொன்ன மாதிரி இருக்கும். எங்கள் அப்பா கூட ஒரு டைமில் நான் அதுக்கு அடுத்ததாக அண்ணாமலை அண்ணன் வந்து பதவி ஏற்கிறாரு, மாநில தலைவராக எனக்கு ஒரு வாய்ப்பு, பெரிய வாய்ப்பு எனக்கு கொடுத்து அழகு பார்த்தாரு. அப்பயும் வந்து இந்த மாதிரி சேவைகளை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கும்போது எங்கள் அப்பா சாப்பிட்டுட்டு இருக்கும்போதெல்லாம் ஃபோன் வந்துட்டே இருக்குங்க. அதை I have to attend. அது அப்பா சொல்கிறாரு, என்னடா ஏதாவது எனக்கு தெரியாமல் ஏதாவது தர்மாஸ்திரி ஆஸ்பத்திரி ஏதாவது ஓப்பன் பண்ணிட்டியா, யாரை கேட்டாலும் அங்கே வாங்க ஃப்ரீயாக பண்ணுவாங்க, இங்கே போங்க ஃப்ரீயாக பண்ணுவாங்கன்ற என்ன இது அப்படின்னு. ஏ நீங்கள் தான் மொதல் பாயிண்ட் ரெண்டாவது பாயிண்ட்டு மனசுல ஏற்றுனது நீங்கள் தான், நீங்களே அப்படி சொல்லும் போது இப்போ மாவட்ட தலைவர் கூட என்னை பற்றி பெருமையாக பேசும்போது சொன்னார், HALல வந்து இண்டிபெண்டன்ட் டைரக்டர் போஸ்ட் கொடுத்தாங்க. நான் சத்தியமாக சொல்கிறேன், நான் கட்சியில் இணைஞ்சதுலேருந்து இன்னைக்கு தேதி வரலுமே எனக்கு இது வேணும்னு எதுவும் கேட்டதில்லைங்க. இந்த கட்சி எப்படி நம்மளை பார்க்கப்படும் என்றால், உண்மையாக ஆத்மாத்மாக நீங்கள் சேவை, மக்கள் சேவை பண்ணீங்கன்னா உங்களை கேட்க கூட மாட்டாங்க, உங்களுக்கு தகவல் கூட வராது. நைட்டு 12 மணிக்கு ஆர்டர் வரும், நீங்க தான் இண்டிபெண்டன்ட் டைரக்டருங்க. அந்த வகையில ராஜ்குமார் சாருக்கு எனி டைம் சர்ப்ரைஸ் வரும், இது உறுதி. ரொம்ப ரொம்ப ஸ்டார்டிங் ஃபங்க்ஷன் ஸ்டார்டிங்லேருந்து ரொம்ப வருத்தப்பட்டே இருந்தார். நான் அது இல்லை இது இல்லை அப்படி சார், மக்கள் உங்ககிட்ட இருக்காங்க சார், மக்கள் உங்க பின்னாடி இருக்காங்க, இவ்வளோ நல்ல உள்ளங்கள் உங்ககிட்ட இருக்கும்போது நீங்க ஏன் அதெல்லாம் பயப்படுறீங்க? திடீர்னு சொல்றவங்களெல்லாம் கூப்பிட்டு நம்ம சர்ஜரி பண்ண சொல்லணும்னு அவங்க பண்ணுவாங்களா? சார் வந்தது வந்துட்டீங்க, இந்த அப்பண்டிசைட்டிஸ் கொஞ்சம் சர்ஜரி பண்ணுறேன் சார், சார் நல்லா பண்ணுங்க சார், இது கூட உங்களுக்கு தெரியாது sir. Learning, it's a learning. நம்ம பார்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா தேசத்திலேயே மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஃபார் ஆமாம், என்ன நிறைய பேருக்கு இங்கே புதுசாக வந்திருப்பாங்க, அவர் வெல்விஷஸ் வந்திருப்பாங்க, பார்ட்டியை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதிகமான எம்பிஸ், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் இருக்கிற கட்சி, அதிகமாக எம்எல்ஏஸ் இருக்கின்ற கட்சி, அதிக மாநிலங்களை ஆளுகின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஃப்ரெண்ட்ஸ் நல்லா யோசிச்சு பாருங்க, தொடர்ச்சியா 13 வருஷமா ஒரு பாரத பிரதமர் மூன்றாம் முறையாக பதவி ஏற்றிருக்கிறார்னா மக்கள் செல்வாக்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? பார்லிமெண்ட்ல என்னென்ன ஓட்டு திருட அது பண்ணிட்டீங்க, எஸ்ஐஆர் பண்ணிட்டு இதை எடுத்துக்கிட்டீங்க, எங்களுக்கு அந்த அவசியமே இல்லைங்க. எவ்வளோ திட்டங்கள், அந்த திட்டத்துக்கெல்லாம் முன்னோட்டமாக தான் இன்னைக்கு நம்ம அவரை பத்தி பேசிட்டு இருக்கோம், அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களை பற்றி. இன்னைக்கு அவர் ஜானனை ரொம்ப சுருக்கமா சொல்லிட்டார் அவர் என்ன பண்ணாருன்னு. ரொம்ப முக்கியமான விஷயம், நான் நீங்க ரொம்ப ஷார்ட்டா முடிச்சிட்டீங்க. நான் அவரை பத்தி படிக்கும்போது குட் பார்லிமெண்டேரியன் அதெல்லாம் தெரியும், அவருக்கு எதிரியே கிடையாது. எதிரியா வந்து கொள்கை ரீதியா எதிர்த்தவங்களாம் கூட அவர் வந்தா கூட காலில் விழுந்து வணங்குவாங்களாம். அந்த மாதிரி ஒரு குணம் கொண்டவர்.